நம்ம பூச்செடி வைக்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்களை போகலாம். இதெல்லாம் பார்த்தீங்க அவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரோ இருக்குது அப்படின்ட்டு இந்த மெத்தடை வந்துட்டு யூஸ் பண்ண போகிறது நாங்கள் வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணுறோன்னா இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஒரு பாட் எடுத்திருக்கேன். இது வந்து டிமார்ட்டில் வாங்கின பாட். இதில் வந்துட்டு ஹோல்ஸ் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு நான் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இங்கே வந்துட்டு ரெண்டு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். உங்களோட பாட்லேயும் வந்துட்டு ஹோல்ஸ்னால் நீங்களும் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு காயர் பவுடர் யூஸ் பண்ணும்போது நீங்கள் இந்த மண் கூட சேர்ப்பீங்க இல்லைங்களா, அப்போ வந்துட்டு அது கொஞ்ச நாளே மண்ணோட மண்ணாக போயிடும். தண்ணி வந்துட்டு தேக்கி வச்சுக்காது. நீங்கள் காயர் பவுடருக்கு பதிலாக இந்த மாதிரி மஞ்சி எடுத்து வச்சிங்கன்னா தண்ணியை வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு இழுத்து பிடிச்சி வச்சுருக்கோம். இது வந்துட்டு ரொம்ப நாள் வந்துட்டு மண்ணோட மண்ணாக போகாமல் இப்படியே இருக்கும்.
அப்படியே எடுத்து போட்டுரு.
இப்போ வந்துட்டு நான் மஞ்சி வந்துட்டு முதல்ல சேர்த்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு இந்த மாதிரி டப்பில் வந்து வச்சு ஃபஸ்ட்டு அமுத்தி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் என்னோட சக்திக்கு வந்துட்டு அப்படியே போட முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு இது ஒரு டப்பா வச்சு நான் அள்ளி போட்டுக்கிறேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபுல்லாக கொட்டிக்கோங்க, சரிங்களா? என்னால் வந்துட்டு கொட்ட முடியலங்க. அதனால் வந்துட்டு நானே அம்மா வந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஒரே தூக்க தூக்கி போட்டாங்கங்க. இதை வந்துட்டு பாதி டப்பில் வந்துட்டு போட்டு இந்த மாதிரி கட்டின்னா உடச்சி விட்டு இந்த மாதிரி சவுண்ட் பண்ணி கொடுத்துக்கோங்க.
இது வந்து தாத்தா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த குப்பை, சாணி குப்பையெல்லாம் இருந்த மண். இது வந்து தண்ணி ஊற்றினா கரைஞ்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் போடுறேன்.
அப்புறம் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணலாம், மஞ்சி வச்சுக்கலாம்.
மஞ்சி வச்சுக்கலாம்.
அப்புறம் கொஞ்சம் மண் போட்டு, மண் எவ்வளோ மிச்சமாயிருக்குது,
இப்படி பண்ணும்போது மண் வந்துட்டு நமக்கு இவ்வளோ மிச்சமாக இருக்குது.
கால் பக்கெட்டு பக்கமாக மண் மிச்சமாயிருக்குது. இப்போ வந்து இந்த வந்து நம்ம வைக்க போகிறோம்.
முதலே வந்துட்டு இவ்வளோ பெரிய மரத்தில் வந்துட்டு நாங்கள் விட்டுருந்தோம். அது வந்துட்டு டாப் வரைக்கும் போயிடுச்சு. பூக்கள் வந்துட்டு நிறையா பூத்துதுங்க. மேலே பூ பூத்து கீழே வந்துட்டு பூவே பூக்கல, இலை கூட இல்லைங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் வந்துட்டு மறுபடியும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
அப்புறம் எப்படி மடிஞ்சு வந்திருக்குதுன்னு இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த தளவும் இந்த தளவும் கட்டிங் போட்டிருக்கிறோம்ல, அதே மாதிரி சேம் இந்த தளவும் இந்த தளவும் கட்டிங் போட்டிருக்கிறோம்ல, இந்த 4 தளவும் மண்ணுக்குள்ளே போயிடணும்.
அப்படி போனால்
அது எப்படி பண்ணணும்னா பிடிச்சிக்கணும். அதை வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ வேற அண்ணா இதை ஈக்குவல் அளவுக்கு வெட்டிக்கலாம்.
சரியா?
ம்.
சுத்தணும் இப்படி. இந்த அடியில் பிடிச்சிக்கிட்டு, கை தெரியுதா நல்லா?
ம்.
இதை அடியில் பிடிச்சி, இதை தள்ளி பிடிச்சிக்கிட்டு இங்கே வச்சுக்கிட்டு சுத்தணும்.
ஆ, தெரியுது.
இந்த இடம் இருக்குது பார்த்தியா?
ம்.
இப்படி இதுவும் மண்ணுக்குள்ளே இருக்கணும், இதுவும் மண்ணுக்குள்ளே இருக்கணும். இது ஒன்று மேலே இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது தழைஞ்சு மேலே போட்டுட்டோம். இது அப்படியே விட்டுறலாம்.
ம்.
இது எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து கட் பண்ணுற மாதிரி இருந்தால் கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிடலாம்.
That's all.
ம். பொத்திங்களா?
கொஞ்சமாக வந்து குழி பண்ணி விட்டுக்கலாம்.
ம்.
குழி பண்ணிவிட்டு இது மண்ணுக்குள்ளே இருக்கணும், இதுவும் மண்ணுக்குள்ளே இருக்கணும், இதுவும் மண்ணுக்குள்ளே இருக்கணும். சரியா?
ம்.
கையிடு. இப்போ வந்து நம்ம மண்ணை கொட்டிக்கலாம். ஓகே, ஓகேவா?
ம். அப்படியே இப்படி வச்சு எடுத்துருக்கோங்கம்மா.
பரவாயில்ல.
வேணா ஃபோட்டோ ஷூட்டுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு இங்கெல்லாம் தலை முளைச்சிரும் இல்லையா, இங்கெல்லாம் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு குட்டி குட்டி பிக்சர்ஸ்லாம் வச்சு எடுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ம் ம்
பார்த்தீங்களா? வரவேற்புக்கு குச்சி வைக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாங்க. மண் வந்துட்டு ஃபுல்லாக ஈரமாக ஆகிற வரைக்கும் நம்ம பாட்டில் வந்துட்டு தண்ணி வந்துட்டு சேர்த்திக்கோம் இல்லையா, அதில் இருக்கிற தண்ணி வந்துட்டு கீழே வர வரைக்கும் சேர்த்திக்கலாம். மெத்தட் இருக்குது இல்லைங்களா, இப்போ நம்ம ஒரு கொடி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மெத்தட் யூஸ் பண்ணி தாங்க நாங்கள் இந்த வெத்தலை வந்துட்டு வச்சோம். சூப்பராக வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். மருமகளே மருமகளே வா வா உன் வலது கோழியென டைம் ரியூ ஷெடியூல்
ஹால் கார்டன் போட்டுடலாமா?
நாம் பச்சை கலரில் இருக்குது.
பாலக்கீரை விதை.
கொடி நட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது இல்லைங்களா, இது வந்துட்டு நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதுக்குள்ளே பாலக்கீரை, பொடலங்காய், அவரை விதை இந்த மூணையுமே நம்ம தூவி விட்டுக்கலாங்க. இது எப்படி வருதுன்னு பார்க்கலாங்க. நீங்களும் இந்த மாதிரி கம்மியாக மண் சேர்த்தி கூட நிறையா தேங்காய் மஞ்சி சேர்த்தும் போது மண் வந்துட்டு கம்மியாக சேர்த்தோம், ப்ளஸ் நம்ம தண்ணி வந்துட்டு சேர்த்தும் போது அது தாங்கி பிடிக்கும். இப்போ நாங்கள் வந்துட்டு மேலே சேறு போட்டாச்சுங்க.
மண் வந்து விலைக்கு வாங்கி வைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதனால இந்த மெத்தடு யூஸ் பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு.
விதை போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி மண் போட்டு தண்ணி ஊற்றிருக்கோம். அந்த ஈரப்பதம் வந்துட்டு நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம விதை போட்டுட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. மண்ணோட பதம் வந்து நல்லாவே ஈரமாக இருக்கும். நாளை காலையில் ஈரமாக இல்லாமல் ரொம்ப ட்ரையாக இருந்தால் மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துனா போதும். டெய்லியும் வந்துட்டு இந்த செடி எப்படி க்ரோ ஆகுது, என்னெல்லாம் நாங்கள் சேர்த்துறோம், அதை நாங்கள் டெய்லியும் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், thank you for வாட்சிங்.